இன்றைக்கி செம்ம ஒர்க்கு. துணி துவைக்கிறது பாதி இருந்துச்சு, அதை துவைச்சிட்டு காலையில் போ சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இது வந்து நைட்டு வந்து கவுசை செஞ்சுருந்தேன். செஞ்சது எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதையுமே வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு தான் பொங்கல், அவங்களாம் பொங்கல் சாப்பிட்டாங்க பிள்ளைங்க. நானும் ஹஸ்பண்டும் கவுசை தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மாவுமே வந்து அரைச்சிருந்தேன். மூணு நாளைக்கு வர மாதிரி அரைச்சி ஒரு இந்த டேப்பு டிஃபன் பாக்ஸ்லலாம் ஊற்றி தனித்தனியாக ஒரு நாளைக்கு ஒரு பாக்ஸ் எடுக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இது வந்து நல்லா பொங்கி வந்தோன்னே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட வேண்டியது தான். செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே பிரியாணி பாதியிலே தாளித்து அப்படியே நின்றுச்சு சிக்கன் பிரியாணி. என் ஹஸ்பண்ட் கூட வந்துட்டாங்க. அவங்க வந்து கண்ணுக்கு பார்த்துட்டு வந்தாங்களாம். வா வா இங்கேயே முகாம் போடுறாங்க, நம்ம செக் பண்ணிக்குவோன்ட்டு கூப்பிட்டாங்க. அதோட போனோம். அங்கே போனால் அல்ஹம்துலில்லாஹ் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணி ரெண்டு அந்த நம்பர்ஸ் பார்க்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கண்ணை வந்து அந்த இதில் லென்ஸ் எல்லாம் பார்ப்பாங்களே, செக் பண்ணி எவ்வளோ பவர் போடணுன்ட்டு அதெல்லாம் பார்த்தாங்க. அதுக்கெலாம் வந்து வெளியில் போனால் த்ரீ தௌசண்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அலையணும் வேறு மூணு வாட்டி நாலு வாட்டின்னு. உடனே செக் பண்ணாங்க. உடனே வந்து கண்ணாடிலாம் போட்டு பார்த்துட்டு எனக்கு சைஸ்லாம் பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டோம், ருபீஸ் வேறு இல்லையேன்ட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அங்கே ரொம்ப கம்மி தான், ஒரு கண்ணாடிக்கு செவன் ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்துச்சு. வெளியில் பார்த்தா thousand five hundred three thousand இப்படி வரும் ஷோரூமுக்கு ஏற்ற மாதிரி. முகாம்ன்றனால இவங்க கம்மி பண்ணி தான் கொடுத்தாங்க. சரி அங்கேயே வாங்கிடலாம், டிலேயும் பண்ண முடியாது அப்படின்னு வாங்கியாச்சு. ஒரு ஊசி கோர்க்க கூட தெரியல. இப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே கரண்டு போயிடுச்சு. அதோட வெளியில் போயிட்டேன். கேட்குற துவாவை அல்லாஹ் கபூல் பண்ணதுக்கு நன்றி தான் செலுத்தணும்.